அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதியுடன் கேது. எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதியோட கேது சேர்ந்திருந்தால் ஜாதகர் எப்படி இருப்பார் அப்படின்னா, நான்ஸ்டிக் மாதிரி யாரிடம் ஒட்டாமல் தனியாக தான் இருப்பார். காரணம் என்னன்னா, ஆச்சாரம், அனுஷ்டானம், உண்மை, தத்துவம், சித்தாந்தம், வேதாந்தம், ஆன்மீக வழியில் செல்கிறது, மௌனியாக இருப்பது, இதெல்லாம் கேதுவுடைய டாமினேஷனில் வரக்கூடியது. அப்போ அந்த லக்னாதிபதி கேதுவுடைய டாமினேஷனில் இருந்தால் ஜாதகர் யாருடையும் ஒட்டாமல் தனியாகத்தான் இருப்பார். தனக்கென்று ஒரு கொள்கை, தனக்கு யாரை பிடிக்குமோ அவங்ககிட்ட மட்டும்தான் பேசுவார். கலகலன்னு இருக்க மாட்டார். ஒரு ரிசர்வ் டைப்பாக தான் இருப்பார். இவரால் யாருக்கும் தொந்தரவு வராது, மற்றவங்களால இவருக்கு தொந்தரவு வர்றதையும் இவர் விரும்ப மாட்டார். மொத்தத்தில் நல்ல மனிதர், வெள்ளந்தி மனம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருப்பது இவங்களுடைய பொதுவான குணாதிசயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.